சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் திருக்குறள் பேரவை சார்பாக திருவள்ளுவர் திருநாள் திருவிழாவை முன்னிட்டு திருவள்ளுவர் திருத்தேர் நகர்வல பேரணி நடைபெற்றது. திருத்தேரில் திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டு விசித்ராயர் வீதியில் உள்ள வள்ளுவர் கோட்டத்திலிருந்து திருவள்ளுவர் திருத்தேர் புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து தியாகி நாராயணசாமி நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. திருக்குறள் பேரவைத் தலைவர் சிவசங்கரன் தலைமையில் நடைபெற்ற திருத்தேர் பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்கள் திருவள்ளுவர் வேடமணிந்து திருவள்ளுவரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் திருவள்ளுவரின் திறமைகளை பாடி தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள் திருக்குறளை உலகிற்கு தந்த திருவள்ளுவரின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து திருவள்ளுவர் திருநாள் விழா மற்றும் பாராட்டு விழா விருது வழங்கும் விழா நடைபெற்றது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.